மதுவுக்கு அடிமையான இயக்குனர் படத்தை கார்த்திகை direct செய்து மாஸ் காட்டிய சம்பவம். நவரச நாயகன் என அன்போடு cinema வில் அழைக்கப்படுகின்றவர் நடிகர் karthik. cinema வில் மிகவும் துருதுருவென அனைவருக்கும் பிடித்தமான நடிகராகவும் இருந்தவர். குறிப்பாக அந்த காலத்தில் பெரும்பாலான நடிகைகளின் கனவு நாயகனாக திகழ்ந்தவர். அதற்கேற்ப பிளேபாயாகவும் இருந்தவர்தான் karthik. பெரும்பாலும் படப்பிடிப்பிற்கு ஒழுங்காக வரமாட்டார் என்கிற விமர்சனம் அவர் மீது இருந்தது. ஆனால் ஒரு முறை படப்பிடிப்பிற்கு வந்துவிட்டால் எல்லாமே பெர்ஃபெக்டாக நடித்து முடித்து கொடுத்து விடுவார் என்றும் சொல்வார்கள். இந்நிலையில் தயாரிப்பாளர் டி சிவா கார்த்திக்கை வைத்து தயாரித்த முதல் படம் dheivavakku. கிழக்கு வாசல் படத்திற்கு கதை திரைக்கதை எழுதிய மது என்பவர்தான் dheivavakku படத்தின் இயக்குநராக இருந்தார். படத்தினுடைய கதை ஆரம்பத்தில் கார்த்திக்கு பிடிக்கவில்லை. அதன் பிறகு சில மாற்றங்களை செய்து வர அதுவும் பிடிக்கவில்லை. அந்த நேரத்தில் நாடோடி தென்றல் படத்தில் நடிப்பதற்காக பாரதி ராஜாவிடமிருந்து அழைப்பு வர karthik அங்கு போய்விட்டார். இன்னும் ஆறு மாதம் என்னை யாரும் தொந்தரவு செய்துவிடக் கூடாது என்று அந்த படத்தில் நடிக்க சென்றுவிட்டார். பின்பு dheivavakku படத்தின் கதை ஒரு சாமி அருள்வாக்கு சொல்வது போல மாற்றி முதலில் குஷ்பு நடிப்பதாக இருந்தது. பின்னர் ரேவதி மாற்றப்பட்டார். இதன் பிறகு karthik அந்த படத்திற்குள் நுழைகிறார். இதற்கிடையில் படத்தினுடைய இயக்குனர் மது மதுவுக்கு அடிமையாகி முழுவதுமாக பாட்டில் கையோடு தான் இருந்தாராம். மறுநாள் காலையில் படிக்கட்டு அருகே மனோரமாவின் காலை பிடித்து கொண்டு, ஆச்சி நீங்க போகக்கூடாது ஆச்சி, உங்களை வைத்துதான் முதல் ஷாட் எடுக்கணும், போகாதீங்க என மது மன்றாடி கொண்டிருந்தாராம். அதற்கு மனோரமா, இல்ல மது, எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் போகணும்னு சொல்ல மீண்டும் இயக்குனர் மது அதையே சொல்லிக் கொண்டிருந்தாராம். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், dheivavakku படத்தில் மனோரமாவே கிடையாது, வேறொரு படத்திற்காக மனோரமா அங்கு வந்திருக்கின்றார். dheivavakku படத்தில் மனோரமா கிடையாது என்பது கூட தெரியாமல் அவரை டார்ச்சர் செய்திருக்கின்றார் மது. அந்த அளவிற்கு குடி அவரை மூழ்கடித்திருக்கிறது. இருந்தாலும் கிழக்கு வாசல் படத்தில் மனோரமாவுக்கும் மதுவுக்கும் இடையே நல்ல நட்பு இருந்ததால் அவர் டார்ச்சர் செய்தும் மனோரமா கோபப்படாமல் அவரை சமாளித்திருக்கின்றார். இதை கார்த்திக்கிடம் போய் சொல்ல மதுவையும் பிளைட் ஏறி போகச் சொல்லுங்கள் என்று சொல்லிவிட்டு உதவி இயக்குநர்களை அழைத்தாராம் karthik. இன்று என்னென்ன காட்சி இருக்கு என்று கேட்டறிந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நாட்கள் அந்த படத்தை karthik தான் இயக்கினாராம். இதை தயாரிப்பாளர் டி சிவா ஒரு பேட்டியில் கூறினார்.